ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மீக கதைகள். ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. வாழைப்பழத்தோல் நைவேத்தியம். விதுரர் வீட்டுக்கு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் எழுந்தருளினார். அப்போது விதுரர் வீட்டில் இல்லை. விதுரருடைய மனைவி பரவசமுற்றாள். அவளுடைய இதயம் ஆனந்தத்தால் நிரம்பியது. சில வாழைப்பழங்களை எடுத்து அவற்றின் மேல் தோலை உரித்து அப்படியே பகவானுக்கு நைவேத்தியமாக படைத்தாள். அவளுடைய மெய் மறந்த நிலையில் உணர்வையே அற்றவளானாள். பகவான் அந்த வாழைப்பழத்தோலை மகிழ்ச்சியுடன் உண்ணலானார். இதற்கிடையில் வீட்டுக்கு வந்தார் விதுரர். அவர் தம் மனைவி பார்த்து, என்ன காரியம் செய்தாய்? பழத்தை பகவானுக்கு படைப்பதற்கு பதிலாக அதன் தோலை அல்லவா கொடுத்திருக்கிறாய் என்று கூறினார். விதுரர் பழங்களை எடுத்து பகவானுக்கு படைத்தார். பகவான், விதுரரே, உன் மனைவி கொடுத்த பழத்தோலை போல் அவ்வளவு மதுரமாய் இல்லை நீ கொடுத்த பழம். எனக்கு பழம் வேண்டாம் என்றார். பகவான் விலையுயர்ந்த நைவேத்தியங்களை விரும்புகிறதில்லை. அவர் உன்னுடைய இதயபூர்வமான பக்தி ஒன்றினையே விரும்புகிறார். விதுரருடைய மனைவியை போன்று பக்தி பரவசமாகிய இதயத்தை கொள்வீராக. மாட தேவதையின் யுக்தி. லோப்ஸ்வார் என்பவர் பெரிய பணக்காரர். செல்வத்திலே புரளுகிறார். முன்னோர் வழிவந்த சொத்துகள் ஏராளம். செல்வத்தை திரட்டுவதற்காகவே அவர் வசிக்கிறார். வேறு எண்ணம் கிடையாது. பணம் சேர்ப்பதற்காக அவர் கையாளாத அதர்ம காரியம் எதுவும் இல்லை. அவர் எத்தனையோ பேரை தீங்கு செய்து கொள்ளையடித்திருக்கிறார். எல்லாம் பணத்திற்காக. அவருடைய புத்திரர்கள் ஒருவர் பின் ஒருவராக மாண்டார்கள். அவரை உபசரிக்க உலகத்தில் ஒருவரும் இல்லை. வயதோ ஏறிக்கொண்டே போனது. அவர் வசித்த கிராமத்திலிருந்த மக்கள் இவருடைய கிழ பருவத்தை பயன்படுத்தி கொண்டு இவரை ஏமாற்றி சொத்துக்களை கவரலானார்கள். இவர் எல்லோராலும் வெறுத்து தள்ளப்பட்டார். அவர் அடைந்த ஏக்கத்திலே அந்த கிராமத்திற்கு வெளியே கோயில் கொண்டிருந்த தாமச குணம் படைத்த மாட தேவதை ஒன்றை வணங்க தலைப்பட்டார். மாட தேவதைதான் உத்கிருஷ்டமான பிரம்மன் என்றும் எல்லாவற்றிற்கும் சிறந்த தெய்வம் என்றும் அவர் பாவித்தார். அத்தெய்வத்தை வழிபடு கடவுளாக கொண்டு எப்போதும் பக்தி செலுத்தி வந்தார். லோப்ஸ்வார் பயங்கரமான நோய்க்கு ஆளானார். கிராமத்தார்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். மாட தேவதை தம்மை காப்பாற்றுவார் என்று அவர் நம்பினார். அவர் சாவதற்கு சில நிமிஷங்கள் இருக்கும். மாட தேவதை மாந்திரீக சக்தியால் அவரை சரீரத்துடன் காசி சேத்திரத்திற்கு கொண்டு போனார். ராம தாரக மந்திரத்தை உச்சரித்து கொண்டே அப்புண்ணிய கஷேத்திரத்திலே லோக்ஸ்வார் மோட்சம் அடைந்தார். மாட தேவதை மூலமாக பக்தி செலுத்தப்பட்டது. எல்லாம் வல்ல இறைவனுக்கு இறைவன் தமது விசித்திரமான வழிகளில் லோப்ஸ்வாரை கை கொடுத்து காப்பாற்றினார். எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் சரி, அத்தெய்வம் எல்லாவற்றிற்கும் மேலான பரபிரம்மனே என்று அசையாத உறுதியை கை கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மோட்சம் சித்திக்கும். நாம் இறைவனின் ஆதீனத்தில் இருக்கிறோம். பம்பாய் துறைமுகத்திற்கு சமீபத்தில் 6 பேர் அடங்கிய குழு ஒன்று மோட்டார் படகில் உல்லாச சவாரி செய்து கொண்டிருந்தது. திடீரென்று தட்பவெப்ப நிலை மாறிவிட்டது. கடல் கொந்தளிப்பு கொண்டது. படகில் இருந்தவர்களில் சிலர் பெரிதும் பயந்து போனார்கள். ஆனால் சீக்கியர் ஒருவர் மட்டும் மனம் கலங்காமல் இருந்தார். ஆங்கில இந்திய மாது ஒருத்தி தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதில் மிக்க அக்கறை கொண்டவளாக முகத்தில் அமைதியான புன்சிரிப்பு தவழ குழப்பம் சிறிதுமில்லாமல் அமர்ந்திருந்த அந்த சீக்கியரை பார்த்து வருத்தம் அடைந்தாள். அந்த மாது, தங்களுக்கு பைத்தியமா? படகு கவிழ்ந்துவிடும் போலிருக்கிறது, எதுவும் நேராதது போல தாங்கள் கருதுகிறீர்கள் போலும் உட்கார்ந்திருக்கிறீர்களே என்று கூறினாள். சீக்கியர், அம்மா, நம்மை நாமே சிருஷ்டித்து கொண்டோமா? இல்லை, யாரோ ஒருவர் இறைவன் என்பவர் நம்மை சிருஷ்டித்தார். நம்மை காப்பாற்றுவதற்கு அவர் சக்தியற்றவரா? இதுவரை அவர் நம்மை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறார் இல்லையா? நமது உயிருக்கு பொறுப்பு யார்? இறைவன்தான். மூக்கு துவாரங்களின் வழியாக மூச்சு காற்று போகவும் வரவும் செய்கிறவர் யார்? இறைவன். நாம் உண்ட உணவை ஜீரணிக்க செய்கிறவர் யார்? இறைவன். இதயத்திலிருந்து உடலெங்கும் ரத்தம் ஓடும்படி செய்கிறவன் யார்? இறைவன். நாம் இறைவனின் ஆதீனத்தில் இருக்கிறோம். தாயே, இறைவனுடைய இஷ்டப்படியே எல்லாம் நடக்கும். பயப்படாதீர்கள், அவர் நம்மை காப்பாற்றுவார் என்று ஆறுதல் கூறினார். முட்டாளே, உங்கள் முட்டாள்தனம் கடல் அடியிலே உங்களை நிச்சயமாக கொண்டு போய் சேர்க்கும். வாருங்கள், அறிவோடு இருங்கள். உயிரை காப்பாற்றும் அரைக்கச்சை அணிந்து கொண்டு எங்களோடு குதியுங்கள். யாராவது நம்மை காப்பாற்றும் வரை நீரிலேயே மிதந்து கொண்டிருக்கோம் என்று கூக்குரலிட்டாள். மேற்பார்வைக்கு ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியவராக சீக்கியர் காணப்பட்டார். ஆங்கில இந்திய மாது இன்னும் சிலரோடு படகிலிருந்து குதித்தாள். அவர்கள் சுறா மீனுக்கு நேர்த்தியான உணவாக மாறினார்கள். அலைகளால் அங்குமிங்கும் தாக்குண்ட மோட்டார் படகு கரையை நோக்கி நாட்டியமாடிக்கொண்டே சென்றது. சீக்கியரும் சிலரும் சுகமாக கரைக்கு வந்து சேர்ந்தார்கள். சீக்கியருடன் வந்த இதர பிரயாணிகள் இறைவனிடம் பதிந்த பக்தி பெருக்கால் கலங்காத உள்ளத்தோடு இருந்த சீக்கியரை பாராட்டி அவருடைய சீடர்களாக மாறினார்கள். தொடரும். ஓம்.